சிவமந்திரமே யுகதர்மம் ஜெகன்மாதா வாழை மனோன்மணி தாய் திருவடிகள் போற்றி. குருவே நம சிவாயம். இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய பாலயோக மெய்ப்பொருள் மந்திரவித்தை பயிற்சி புத்தகம் நான்காவது அத்தியாயம். இந்த புத்தகம் வசிய மாந்திரீக சாஸ்திரத்திற்கான ஒரு சிறப்பு புத்தகம் ஆகும். இந்த வசிய மாந்திரீக சாஸ்திர புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா மனோவசியம், மனோவசிய பயிற்சியின் மூலம் மற்றவர்களை எவ்வாறு வசியம் செய்வது, இரண்டாவது மருந்து வசியம். மருந்து வசியம் என்ற வகையில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹெர்பல் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டுமே நான் கொடுத்துள்ளேன். இந்த பாசானங்கள், இந்த இந்திர கோபம் பூச்சி இந்த மாதிரியான விஷயங்கள் கிடையாது இதில். அடுத்தது மந்திர வசியம். வசிய மந்திரங்களின் மூலம் எவ்வாறு வசியம் செய்வது, அஷ்டவசியங்களையும் எவ்வாறு மந்திரத்தின் மூலமாக வசியம் செய்வது, அடுத்தது வசியத்திற்கான மூலிகைகளை வைத்து எவ்வாறு வசியம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் தெள்ளத் தெளிவாக அனைவருக்கும் புரியும் வகையில் நான் கொடுத்துள்ளேன். நேரிடை பயிற்சியில் சொல்லிக் கொடுப்பது போல இந்த புத்தகத்தில் அனைத்து விவரங்களையும் தெள்ளத் தெளிவாக நான் கொடுத்துள்ளேன். ஏற்கனவே கொடுத்த மூன்றாவது அத்தியாயம், அதாவது ஸ்தம்பனம், பேதனம், உச்சாடனம், வித்வேஷனம், மாரண கர்மங்களுக்கான சிறப்பி சிறப்பு புத்தகமாக அந்த புத்தகத்தை நான் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு புத்தகம் வாங்கியவர்களுக்கு தெரியும். பல்வேறு விஷயங்கள் முதன் முதலாக நிறைய விஷயங்களை நான் அந்த புத்தகத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளேன். அதில் மிகவும் மிக மிக முக்கியமான விஷயமாக இந்த சகல ஏவல் பில்லி சூனியங்கள் மற்றும் கொடூர ஏவல்களை விரட்டி அழிப்பதற்கான ஒரு ஹோம கழிப்பு பூஜை முறை கொடுத்திருக்கிறேன். அது மிகவும் சிறப்பு வாய்ந்த கழிப்பு பூஜை முறையாக இருக்கும். எந்த ஒரு புத்தகத்திலும் இதுவரை தராத ஒரு முழுமையான உடனடியாக ரிசல்ட் கிடைக்கக்கூடிய வகையில் அந்த பூஜை முறையை நான் உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு புத்தகமாக இந்த புத்தகம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது மனோவசியத்தின் மூலம் திரிலோக வசியம் செய்வது எப்படி, அதற்கான பயிற்சி முறைகள் முதலில் வரும். இது வந்து மெய்ப்பொருள் யோகம் பயிற்சி மாதிரியான ஒரு பயிற்சியாக முதலில் வரும். அடுத்தடுத்து தான் இந்த மருந்து வசியம், மந்திர வசியம், மூலிகை வசியங்கள் வரும். அதோடு தேவதா வசியம், அதாவது வசியத்துக்கான தேவதைகளுடைய வசியம், நான்கு தெய்வங்களினுடைய தேவதா சித்து பூஜை முறைகள் நான் கொடுத்திருக்கிறேன். இந்த நான்கு தெய்வங்களே உங்களுக்கு போதுமானது. கூட வாழை கணபதியோட மந்திரம் கொடுத்திருக்கிறேன். ஏற்கனவே வாழை கணபதியோட மந்திரம் ஏற்கனவே கொடுத்து விட்டேன் சித்து முறை. ஆகவே இந்த புத்தகத்திலிருந்து மந்திரம் மட்டும் கொடுத்திருக்கிறேன்.